கண்ணீர் துடைப்பதும் பெண், கண்ணீர் விடுவதும் பெண், கண்ணிமை போல் காப்பதும் பெண், கண்மணியே என்று கொஞ்சுவதும் பெண், கனிவோடு உபசரிப்பதும் பெண், கண்மூடித்தனமாய் நம்புவதும் பெண், கணக்கு போட்டு வாழ்பவளும் பெண், சாதிக்க துடிப்பவளும் சாதனை படைப்பவளும் பெண். பெண்கள் அனைத்து துறையிலையும் கால் பதிச்சுட்டு வராங்க. பெண்கள் தங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பை ஏற்க தயாராக இருக்க வேண்டும். சிறப்பான அறிவாற்றல் இருக்குமானால் சாதனை படைக்க எல்லைகளே கிடையாது. விழுந்தால் நட்சத்திரமாக விழ வேண்டும் என்பது அனைத்து பெண்களின் குறிக்கோளாக இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த சாதனை பெண்களே சான்று. அப்படிப்பட்ட ஒரு பெண்மணியை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சென்னை விருதுநகர் மாவட்டம் ஜோயாலப்பட்டியை சேர்ந்த முப்பத்தி நான்கு வயது பெண்மணி முத்தமிழ் செல்வி. இவருக்கு திருமணமாகி இரண்டு பெண் குழந்தைகள் இருக்கிற நிலையில் கடந்த ஆண்டு மே இருபத்தி மூணாம் தேதி முத்தமிழ் செல்வி எவரெஸ்ட் சிகரத்தில் ஏ எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு புள்ளி எட்டு ஆறு மீட்டர் உயரத்தை அடைஞ்சு சாதனை படைச்சிருக்கிறாங்க. ஆஸ்திரேலியா கண்டத்தில் இருக்க மவுண்ட் கொஸ்கியாஷ்கோ என்ற சிகரத்தை ஏறி தமிழ்நாட்டை சேர்ந்த முத்தமிழ் செல்வி மற்றொரு சாதனையையும் படைச்சிருக்காங்க. இவங்களோட எண்ணம் என்னன்னா, தொடர்ந்து ஏழு கண்டங்களில் இருக்கிற மலைகளை ஒரே வருடத்தில் ஏறி சாதனை படைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இவங்களோட குறிக்கோள். இவங்க மட்டும் இந்த சாதனையை படைச்சிட்டாங்கன்னா இந்திய அளவில் முதலிடமும் உலக அளவில் மூன்றாவது இடமும் பெறுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க சாதனை பட்டியலில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒம்பது மாதத்தில் அஞ்சு கண்டங்களில் உள்ள மலைகளையே ஏறி சாதனை படைச்சிருக்காங்க. இவங்க ஈஸியாக எவரெஸ்ட் ஏறிட்டாங்க அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரியுமா? எவரெஸ்ட்டுக்கு செல்லும் வழியில் இறந்த உடல்களை பார்த்துருக்காங்க. ஷெர்பா நோய்வாய்ப்பட்ட பிறகும் செல்வி மனம் தளராமல் தனது பயணத்தை தொடர்ந்தாங்க. ஐம்பத்தி ஆறு நாட்களில் பயணத்தை முடித்து எவரெஸ்ட் சிகரத்தை ஏறிய முதல் தமிழ் பெண் என்ற பெருமையை தமிழ்நாட்டிற்கும் அவங்க குடும்பத்திற்கும் பெற்று கொடுத்துருக்காங்க. இப்படிப்பட்ட பெண்மணி செல்வியை போல நாமும் எடுத்த செயலை முழுசாக முடிக்கணும். அவமானம், தோல்வி, சோதனை, தனிமை எல்லாம் கேட்பது உன் கண்ணீரையும் வலியையும் அல்ல, அது கேட்பது உன் நம்பிக்கையையும் வெற்றியையும் தான் அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது சாரா ஸ்ரீநிதி, பாரதி அகாடமி ஒன்பதாம் வகுப்பிலிருந்து. நன்றி, வணக்கம்.